Welcome to K A G water proof tiles வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப். உங்க ஃபேஸ்புக், ட்விட்டர் இல்லை இன்ஸ்டாகிராமை திறந்து பாருங்க. அதுல எத்தனை ப்ரொஃபைலில் அவங்களோட ஃபோட்டோ போடாம பிரபலங்களோட ஃபோட்டோ போட்டிருப்பாங்க. பிரபலங்களோட ஈர்ப்பு எப்பவுமே மக்கள் மனசுல ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஆனா மக்களோட கவனத்தை ஈர்க்கணுங்கிறதுக்காக போலீஸ் இன்வால்வ் ஆகிற அளவுக்கு யாராவது ஒரு விஷயத்தை செய்வாங்களா? சமீபத்தில் நடிகை மீரா மிதுன் மேல போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் பதிவு செஞ்சிருக்காங்க.
கடந்த சில நாட்களாக அதிக சர்ச்சைகளில் சிக்கி மீடியாக்களின் வெளிச்சத்தில் வந்து கொண்டே இருக்கிறார்கள் ஜோ மைக்கேலும் நடிகை மீரா மிதுனும். ஒருவர் மீது ஒருவர் காவல்துறையில் புகார் செய்ததும் சேனல்களில் மாறி மாறி பேட்டி கொடுப்பதும் வாடிக்கையான நிகழ்வாகிவிட்டது.
அவங்க கிட்ட எத்தனை மாடல்ஸ் மாட்டிட்டு இருக்காங்களோ எனக்கு தெரியாது. அவங்க எல்லாரையும் நான் காப்பாற்றுவேன். அதே மாதிரி ஓகே, என்னை ஜெயிலுக்கு அனுப்புறீங்களா, இதுக்காக நான் ஜெயிலுக்கு கூட போயிட்டு வரேன்.
இனி நான் தைரியமாக இவ்வளோ பேசுகிறேன்னா நிற்கிறேன். ஏன்னா என்கிட்ட ஆதாரம் இருக்குது. உங்கள்கிட்ட இருக்கா கொடுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு என் மேலே போட்ட கேஸுக்கு ஆதாரம் கொடுங்க.
மீரா மிதுனுக்கும் ஜோ மைக்கேலுக்கும் என்ன பிரச்சனை? யார் மீது தவறு? இவர்களுக்குள் இடையில் நடக்கும் பிரச்சனையா? இல்லை பின்னால் இருந்து இயக்குபவர்களின் பகடைக்காயாய் இவர்கள் ஆட்டுவிக்கப்படுகிறார்களா என்பது தெளிவில்லாமலே இருக்கிறது. ஏனெனில் இவர்கள் இரண்டு பேருக்கும் முதல் பகையாளி வேறு நபர்கள்.
இவருடைய தொழிலே என்னன்னா, ஆண்டர்பிரனர் யார் இருக்கார்களோ அவர்களை டார்கெட் பண்ணி அவர்களை வந்து அவங்க கம்பெனியில் ஒரு ஷேரோ இல்லைனா மிரட்டி காசு வாங்குறதோ இல்லைனா இதை செய் அதை செய் அப்படின்ட்டு சொல்கிறதோ, இதை செய்யாதவங்களை உள்ள தூக்கி வைக்கிறதோ, இதை ஒரு ஹேபிட்டாகவே வைத்திருக்கிறார்கள். அவங்க வந்து ஒரு குழுமம். அந்த குழுமத்தில் ஒரு ஆள் தான் மீரா மிதுன்.
நான் ஓப்பனாக ஃப்ராங்காக சொல்லணும்னா இது எல்லாமே பண்ணுறது அந்த அஜித் ரவி தான். அவங்களோட மிடில் மேன், கூலியால் கையால் தான் இந்த Joe Michael பிரவீன்.
மாடலிங் உலகம் வண்ண விளக்குகள் ஜொலிக்க அழகு குவிந்து கிடக்கும் கவர்ச்சிகரமான உலகம். முன் ஸ்டேஜில் சிரிப்பும் கொண்டாட்டமாக இருக்க அதன் பேக் ஸ்டேஜ் இருண்ட மர்மமாக இருக்கிறது. இன்றைய உலகமே விளம்பரத்தின் உலகம்தான். ஆனால் அந்த விளம்பரத்தின் ஹீரோக்கள் எப்படி உருவாகிறார்கள்?
நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் வந்தப்போ நிறைய பேர் சொன்னாங்க. சில பேர் have approached me, எனக்கு நான் நாட் இன்ட்ரெஸ்டட்னு சொல்லியிருக்கேன். அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் படுக்காமல் எங்கேயுமே போக முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் சொன்னேன், நான் போய் காமிக்கிறேன்.
இந்திய அழகி தேர்வு செய்யப்பட்டார், உலக அழகி தேர்ந்தெடுக்கப்பட்டார் என மிக கொண்டாட்டமாக நடக்கிறது. ஆனால் இந்த போட்டிகளை நடத்துபவர் யார்?
இந்த போட்டிகளை வேறு யாரேனும் நடத்திட முடியுமா? அப்படி ஒரு அழகி போட்டி நடத்த முடிவெடுத்திருக்கிறார் மீரா மிதுன். மிஸ் தமிழ்நாடு அழகி போட்டி என்ற டைட்டிலோடு மீரா மிதுன் ஈவெண்ட் நடத்த ஆரம்பிக்க மிஸ் தமிழ்நாடு என்ற டைட்டிலுக்கு உரிமம் வைத்திருக்கும் ஜோ மைக்கேல் எதிர்த்திருக்கிறார். மாடலிங் துறையில் இருக்கும் இரண்டு தொழில் பிரிவுக்குள் நடக்கும் பிரச்சனைதான் இந்த மோதல்.
இந்த மீரா மிதுன் வழக்கை பற்றி பார்த்தீங்கன்னா, ஒரு பிஸ்னஸில் நடக்கும் ரைவல் டிஸ்பியூட் தான் இது. இந்த Miss Chennai, Miss World, Miss India இதெல்லாம் நடத்துறது ஒரு நிறுவனம் நடத்துது. இதுக்கு வந்து ஃப்ரான்ச்சைசி வேர்ல்டு வைடு வாங்குவாங்க, இவங்க தான் நடத்தணும்னு. ஸோ இவங்களுக்கு வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இவங்க நடத்துகிற அந்த பிராண்டுக்கு ஓகே, பட் காம்படிட்டிவாக யார் வந்தாலும் வந்து இது ஒரு தொழில் போட்டியாக நடத்துகிறாங்க.
கடந்த மே மாதம் முப்பதாம் தேதி கமிஷனர் அலுவலகத்தில் ஜோ மைக்கேல் மற்றும் கேரளாவை சேர்ந்த அஜித் ரவி இவர்கள் இரண்டு பேர் மீதும் ஒரு புகார் கொடுக்க கமிஷனர் அலுவலகம் வந்திருக்கிறார் மீரா மிதுன் என்ற தமிழ்ச்செல்வி. அப்போது மீடியாவுக்கும் பேட்டி கொடுக்கிறார். இதன் பின்னே இந்த மோதல் தொடங்கியதாக சொல்கிறார் மீரா. ஆனால் இந்த பிரச்சனையின் ஆரம்பம் இரண்டாயிரத்தி பதினாறில் தொடங்கிவிட்டதாம்.
நான் தான் ஃபர்ஸ்ட் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அதுக்கு முன்னாடி அவர் என் மேலே எந்த சீட்டிங் கேஸோ எந்த ஃப்ராட் கேஸோ எந்த கேஸுமே கிடையாது. நான் முதல்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அவர் என் மேலே ஒரு ஆயிரத்தெட்டு புகார் வச்சார்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் அப்படி பதினாறு பிப்ரவரி மாதம் நான் ஈவெண்ட் பண்ணும்போது எனக்கு ஒரு ஒருத்தர் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாரு. அந்த ஈவெண்ட்டுக்கு ஸ்பான்சர் பண்ணும்போது நான் கூப்பிடாத ஒரு ஆள் வராங்க அந்த ஈவெண்ட்டுக்கு. அவங்க பேர் அப்சரா ரெட்டி. என் கம்பெனியில் பார்ட்னராக வர்றதுக்கு ட்ரை பண்ணாங்க, முடியாதுன்ட்டேன். ஜூலை மாதம் நீலாங்கரை காவல் நிலையத்தில் என் மேலே ஒரு புகார் பதிவிடப்படுகிறது. அது என்ன புகார்னா, அவங்க மேலே நான் ஆசிட் அடிக்க போகிறேன்.
மீராவும் அவர் குரூப்பும் நிறுவனங்களை விலைக்கு வாங்க மிரட்டுபவர்கள் என ஜோ மைக்கேல் சொல்ல அதை அப்படியே மாற்றி சொல்கின்றனர் மீரா தரப்பினர். பெரிய ஈவெண்ட்டுகளில் சின்னதாக ஏதாவது ஒரு ஆர்டர் எடுத்து உள்ளே நுழைந்து அதன் பின் அந்த பெரிய ஈவெண்ட்டை கைப்பற்றும் உள் வேலைகளை செய்வதாக சொல்கிறார்கள்.
ஜோ மைக்கேல்ன்றது ஒரு கேரக்டர்லெஸ் ஃபெலோ, ஓகே. வேற என்ன பண்ண முடியும்? அவன் வந்து எப்படி ஐடென்டிஃபை ஆகிறான்? சரி, அவன் வேலையை அவன் பார்க்கட்டும், இவங்க வேலையை இவங்க பார்க்கட்டும். இதுதான் நாங்கள் சொல்லியாச்சு. ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வார்ன் பண்ணிட்டோம். You have to see your work, let us see your work. உங்களுக்குள்ள பிஸ்னஸ் இது வந்து கிரிமினாலிட்டி எடுத்துகிட்டு வராதிங்க அப்படின்னு அட்வைஸும் பண்ணியாச்சு. இதுக்கு மீறி வந்து டெய்லி வந்து ஒரு ஒரு சைக்கோ மாதிரி இவங்களை சாவுற அளவுக்கு தூண்டுற அளவுக்கு டெய்லி ஒரு பொண்ணை வந்து டெய்லி மீடியாவில் மாற்றி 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 ஒரு பேசிட்டு இவர் பாரு அவர் பாரு அப்படின்னு ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு ஃபோனை வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணை வந்து ஹேரஸ் பண்ணுறது is equal to women harassment act.
சென்னையில் வளர்ந்தவர் மீரா மிதுன்.
மாடலிங் துறைக்கு பெரும்பாலும் அப்பர் கிளாஸ் பொண்ணுங்க தான் வருவாங்க. அந்த துறையில் ஆடைகளுக்கும் ஷூக்களுக்குமே ஆரம்ப காலத்தில் அதிகமாக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். நிறைய பார்ட்டிகளில் கலந்து கொள்ளும் குடும்ப பின்னணியில் வாழ்ந்த பெண்களே மாடலிங் துறையில் அதிகம் இருப்பார்கள். ஆனால் மிடில் கிளாஸ் பின்னணியில் இருந்து மாடலிங் துறைக்கு வந்திருக்கிறார் மீரா. ஜோ மைக்கிளும் அப்படியே. நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த மீராவுக்கு முதலில் மாடலிங் துறையை பற்றி எதுவும் தெரிந்திருக்கவில்லை. படித்து முடித்து வேலைக்கே சென்றிருக்கிறார். இருபத்தி நான்கு வயதில் வீட்டில் மாப்பிள்ளை பார்த்து திருமணமும் செய்து வைத்திருக்கிறார்கள்.
ஒரு நல்ல பையனை தான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. பட் கல்யாணம் ஆன ரொம்ப ரொம்ப கொஞ்ச நாள்லயே, ரெண்டு மூணு நாள்லயே வந்து அவங்க சரியில்லைன்னு தெரிஞ்சுது. ஸோ அப்பயே அதை கால் ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போது ரொம்ப பெரிய டிப்ரெஷனில் போனேன்.
திருமணம் முடிவுற்ற டிப்ரெஷனில் இருந்த மீராவுக்கு மாடலிங் வாய்ப்பு தேடி வந்திருக்கிறது. மாடலிங் பற்றி எதுவும் தெரியாத மீரா ஏதோ ஒரு ஆர்வத்தில் அதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்.
ஒரு நாள் நான் சத்யம் தேட்டர்லேருந்து வெளில வரும்போது தான் கணேஷ் குருங்னு ஒரு கொரியோகிராஃபர் என்னை கண்டெடுத்தார். அவர் கூப்பிட்டார், ஒரு கோஆப்டெக் ஷோ இருக்குது, சாரி ஷோ இருக்குது, நடக்கிறியா அப்படின்னு. சரி ஓகே சார் நான் வரேன் சார்னு எந்த தைரியத்தில் இறங்கினேன்னு தெரில, போனேன். அண்ட் நான் எதிர்பார்க்கவே இல்லை, அன்றைக்கே நான் ரெக்கக்னைஸ் ஆனேன். மேபி என்னோட உயரத்தினாலன்னு நினைக்கிறேன். அப்போ அவ்வளோ பார்க்கலாம் நல்லாலாம் இருக்க மாட்டேன். நான் நான் இப்போ கூட நான் அழகான பொண்ணுன்னு நான் சொல்லவே மாட்டேன், புத்திசாலியான பொண்ணு வேணா நான் சொல்லுவேன்.
முதல் வாய்ப்பு வெற்றிகரமாக இருக்க இரண்டு மாதத்துக்குள் பிஸியான மாடலாக மாறியிருக்கிறார் மீரா. டிப்ரெஷனில் இருந்த மீராவுக்கு இது மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறது. எல்லாவற்றையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் வீட்டினர் இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை.
எங்கள் அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. டெய்லி அர்ச்சனை விழும், அசிங்க அசிங்கமாக திட்டுவாங்க. என்ன என்ன பண்ணுறா இவ, கல்யாணம் ஆகி க்ளோஸ் ஆகி இந்த ஏதோ ஏதோ போகிறா, எங்கேயோ வரா, ஏதோ ட்ரெஸ் போடுறா, இப்போ ஏதோ பண்ணுறா அப்படின்னு எங்கள் அம்மா ஓப்பனாகவே she was very angry on me.
நடிகைகள் இவ்வளோ போல்டாக பேசி நான் அவ்வளோவா பார்த்ததில்லை. இந்த அதிகப்படியான பேச்சு தான் அவங்கள சிக்கலை மாட்டிருக்கா, இல்லை அவங்களுக்கு எதிராக சதி செய்கிறாங்களா?
ஆரம்ப காலகட்டம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் அது நீண்ட நாள் தொடரவில்லை. மீராவுக்கு வாய்ப்புகள் குறைந்திருக்கிறது. அவரின் நிறம், அழகு எல்லாம் கேலி செய்யப்பட்டிருக்கிறது.
என் காதுபடவே பேசுகிறாங்க, என்ன இவ பார்க்க இவ்வளோ அசிங்கமாக இருக்கா, இவ்வளோலாம் மாடல்னு இந்த கோரியோகிராஃபர் எதுக்கு எடுத்துகிட்டு வந்து உட்கார வச்சுட்டு இருக்கான் அப்படின்னு என் பேசியிருக்காங்க. செம கருப்பாக இருக்கா, என் கலரை பற்றி ரொம்ப கலர் கலர் டிஸ்கிரிமினேஷன் நிறையவே இருந்துச்சு எனக்கு.
தமிழ்நாட்டில் வாய்ப்புகள் இல்லாத நேரத்தில் மும்பையிலிருந்து வாய்ப்புகள் வந்திருக்கிறது. மிகப்பெரிய நிறுவனத்திலிருந்து வந்த பெரிய வாய்ப்பை பயன்படுத்தி மும்பை சென்றிருக்கிறார் மீரா. ஆனால் அங்கு அவருக்கு அவமானங்கள்தான்.
இவ என்ன இவ என்ன எப்படி இருக்கா, என்னத்த நல்லா இருக்கா, இவ என்ன இருக்கா, எதுக்காக ஸ்டாம் சர்மா இவளை கூப்பிட்டுருக்காரு, இவளுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நம்மலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கிங்ஃபிஷர் மாடலாக இருக்கும், இவ என்ன எக்ஸ் கண்டிப்பாக படுத்து தான் வந்திருப்பா. அந்த ஸ்டாம் சர்மாங்கிறது ஒரு sixty sixty five years old elderly person.
அவமானங்களை தாண்டி வளர்ந்திருக்கிறார் மீரா. பெரிய பெரிய மாடலிங் கோரியோகிராஃபர்களின் பெஸ்ட் சாய்ஸாக மீரா இருந்திருக்கிறார். இந்த நிலையில் அழகி போட்டிகள் பக்கம் கவனம் செலுத்திய மீரா மிஸ் சவுத் இந்தியா பட்டத்தை வென்றிருக்கிறார். பதினைந்து வருடங்கள் நடக்கும் போட்டியில் முதல் தமிழ் பெண்ணாகவும் இருந்திருக்கிறார்.
பேப்பரில் எப்பவுமே என் ஃபோட்டோ வரும். I was so happy. இவ்வளோ விஷயம் நார்த்தில் நடந்துட்டு இருக்கும்போது சென்னையிலையும் எனக்கு சுற்றி நிறைய விஷயம் நடந்துட்டு இருந்தது. எனக்கு சென்னையில் யாருமே shows தரல. மேபி நம்ம டைட்டில் வின் பண்ணால் வந்து சென்னையில் எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க, சீரியஸாக வந்து எல்லாரும் கேட்டால் வந்து they'll they'll see. So first Miss Chennai win பண்ணேன், அப்போ கூட யாருமே கண்டுக்கல. அப்புறம் மிஸ் மெட்ராஸ் வின் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து Miss South India. So Miss South India win பண்ணப்போ ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். என்னோட best moment of life.
Mumbai modelling துறையில் வெல்ல முடிந்த மீராவால் தமிழ்நாட்டில் அவ்வளவாக ஜொலிக்க முடியவில்லை. தமிழ் பெண்களை குரூம் செய்து மாடலிங்கில் ஜெயிக்க வைக்க முயற்சி செய்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினாறில் மீரா ஜெயித்த பின் தமிழ் பெண்களே மிஸ் சவுத் இந்தியா பட்டங்களை வென்றிருக்கிறார்கள். அந்த வெற்றிக்கு காரணமாகவும் மீரா இருந்திருக்கிறாராம்.
நான் மிஸ் தமிழ்நாடுக்கு அப்புறம் அடுத்தது அபிராமியை நான் வின் பண்ண வச்சேன் மிஸ் தமிழ்நாடு. அதுக்கப்புறம் பவித்ரா மிஸ் சவுத் இந்தியா வின் பண்ண வச்சேன். அதுக்கப்புறம் அனு கீர்த்தி மிஸ் இந்தியா. ஸோ எல்லாருமே வந்து நல்ல பொசிஷனில் வின் பண்ணவங்கன்னு மட்டும் இல்லை, அங்கே ஃபைனலிஸ்ட்டாக இருந்த எல்லாருமே ஒரு ஒரு நல்ல பொசிஷனில் இருக்காங்க.
இந்த நிலையில்தான் மீராவின் வாழ்க்கையில் அடுத்த வளர்ச்சி வந்திருக்கிறது. மிஸ் தமிழ்நாடு போட்டி நடத்த மீராவுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
ஸோ அப்போ தான் வந்து மிஸ்டர் அஜித் ரவி சொன்னார். அவர் தான் வந்து மிஸ் சவுத் இந்தியாவோட ஓனர். அவர் நிறைய டைட்டில்ஸ் வச்சுருக்காரு. ஸோ அவர் வந்து சொன்னார், என்கிட்ட மிஸ் தமிழ்நாடுன்னு ஒரு டைட்டில் இருக்குமா, உன்னால் பண்ண முடியும், உனக்கு இப்போ வந்து நல்ல ஃபேம் இருக்குது, உனக்கு ஸ்பான்சர்ஸ் கிடைக்கும் அப்படின்னு. ஓகே சார் அப்படின்னு.
இரண்டாயிரத்தி பதினேழில் முதன் முதலில் மிஸ் தமிழ்நாடு போட்டியை மீரா நடத்தும் போதுதான் ஜோ மைக்கேலின் நிறுவனத்தை மீரா தொடர்பு கொண்டிருக்கிறார்.
எனக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் எடுத்துறணும் அப்படின்றாங்க. நாங்கள் வந்து ஸ்பான்சர்ஷிப் ஏஜென்சியும் தான். இப்போ ஒரு ஈவெண்ட் நடக்குது, அதுக்கு ஸ்பான்சர் இருக்குன்னா நாங்கள் ஸ்பான்சர்ஸ் பிராண்ட்ஸில் பேசி நாங்கள் எடுத்து கொடுப்போம், டெலிவரபிள்ஸ் பேசி அந்த டெலிவரபிள்ஸை நாங்கள் பண்ணி கொடுப்போம். அதுக்கு எங்களுக்கு ஏஜென்சி ஃபீஸ் தருவாங்க.
உங்கள் கம்பெனி பண்ணுறதுன்னா எவ்வளோ பண்ணுவீங்க அப்படின்னு அவர் ஒரு கோட்டா கொடுத்தாரு. அது எனக்கு செம்ம ஃப்ராடு கோட்டான்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. Because நான் வந்து கம்ப்ளீட்டாக ஈச் அண்ட் எவ்ரி திங் பார்ப்பேன். ஸோ இல்லைங்க சாரி not இன்ட்ரெஸ்ட்னு சொன்னேன். அவ்வளோதான். மற்றபடி அவருக்கும் எனக்கும் நடந்த கான்வர்சேஷன்.
ஜோ மைக்கேலோடு பணியாற்றவில்லை என்று மீரா சொன்னாலும் அந்த முதல் பிசினஸிலேயே மீரா தன்னை ஏமாற்றி விட்டதாக சொல்கிறார் ஜோ மைக்கேல்.
உங்கள் அக்கௌண்ட் நம்பர் அனுப்புங்க, நான் ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் போட்டு விட்றேன். இது ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு.
இல்லைம்மா பரவாயில்லம்மா, நான் அஞ்சாயிரம் பார்த்தா நீயே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு நான் ஃபோனை கட் பண்ணேன். ஏன்னா எனக்கு புரிஞ்சிருச்சு, என்னை ஏமாத்துறாங்கன்னு புரிஞ்சிச்சு. பே ஒரு பொண்ணுகிட்ட போய் என்னது எனது காசுக்கு எது சண்டை போட்டுக்கிட்டுன்னு விட்டுட்டேன்.
அப்சராவுக்கு உதவிக்கு வந்த பின் அவர்களை ஓரங்கட்டியது போல மிஸ் தமிழ்நாடு போட்டியை நடத்தும் உரிமையை பெற்றுவிட வேண்டும் என விரும்பிய ஜோ மைக்கேலே அடுத்ததாக நடந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் என்கின்றனர் மீரா தரப்பினர். மேலும் போட்டி நடத்தும் லைசன்ஸ் வைத்திருக்கும் கேரளாவை சேர்ந்த அஜித் ரவியும் ஜோ மைக்கேலோடு சேர்ந்து கொண்டதாய் குற்றம் சாட்டுகிறார் மீரா.
எனக்கு அதுக்கப்புறம் இவர் கொஞ்சம் நிறைய ஃப்ராட் பண்ணுற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அப்புறம் என்கிட்ட காசு பேச ஆரம்பித்தார். அப்போதுலேருந்தே ஜோ மைக்கேல் பிரவீன் வந்து எனக்கு இன்டெரக்டாக வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ், ரொம்ப நிறைய ப்ராப்ளம்ஸ் இன்டெரக்டாக கொடுத்துட்டு இருந்தாங்க.
அவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நான் இல்லாமல் பண்ணுறாங்க, அது ஒழுங்காக பண்ண முடியல. இந்த ஓனர் என் லைனில் வந்து நீங்களே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி ஜனவரி மாதம் பேசி மார்ச் மாதம் நான் ஹில்டன் ஹோட்டலில் லான்ச் பண்ணுறேன். மிஸ் தமிழ்நாடு இனிமேல் என்னுடையது.
கடைசியாக தமிழ்நாடு பேட்மிண்டன் லீகோட சேர்ந்து பண்ணி நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டேன். என்னால் சொல்லவே முடியல. அடிச்சுட்டே இருந்தாங்க என்ன, ஒரு ஸ்டெப்பை எடுக்க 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 வந்து என்னை அடிச்சுட்டே இருந்தாங்க. சரி, கடைசியில் அவ்வளோ அடிச்சுமே ஃபைனலி ஒரு ஷோ பண்ணுற அளவுக்கு போகும்போது கூட என்னை அடிச்சிட்டாங்க. ரொம்ப நொந்துட்டேன் நான்.
மீரா மிதுன் புகார் கொடுக்க வந்து சென்ற பின் ஜோ மைக்கேலும் அஜித் ரவியும் அடுக்கடுக்கான புகார்களை மீரா மீது வைத்தனர்.
ஒரு பத்து பேர் ஆஃபீஸ்க்கு வராங்க. என்ன சொல்கிறாங்கன்னா அந்த பத்து பேரும், இந்த மாதிரி மீரா மிதுன் என்பவர்கள் இந்த மிஸ் தமிழ்நாடு ஷோவை நடத்துகிறேன்னு சொல்லி எங்ககிட்ட எல்லாத்தையும் அனுப்பி எங்ககிட்ட காசு வாங்கிட்டாங்க. ஐம்பதாயிரரூவா, பதினஞ்சாயிரரூவா, இருபதாயிரரூவா, மூவாயிரரூவா, நாலாயிரரூவா, இந்த மாதிரி மல்டிபிள் அமௌண்ட். ஓகேவா? இப்போ இந்த காசெல்லாம் உங்களுக்கு தான் கொடுத்துருப்பாங்க, ஏன்னா அவங்க வெறும் ரீஜனல் டேரக்டர் தானே. என் பேரை யூஸ் பண்ணி உங்களை ஏமாத்திருக்காங்க அப்படி தானே சொல்கிறேன். ஓகே நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆன்லைனில் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறேன். ஈவினிங் ஏழு மணிக்கு அவங்க என்கிட்ட பேசினதுனால. அதுக்கப்புறம் இருபத்தி எட்டாம் தேதி கா ஈவினிங்கு நேராக போயிட்டேன் எக்மோர் காவல் நிலையத்துக்கு, எஃப் டூக்கு.
நாலு அடி இருப்பாங்களா, நாலு அடி இருப்பாங்களா அவங்களாம்? முதல்ல போய் அச்சீவ் பண்ற வழியை பார்க்க சொல்லுங்க, லைஃப்ல முன்னேற வழியை பார்க்க சொல்லுங்க. உட்காந்து வந்து அச்சீவ் பண்ணி ஜெயிச்சு வாழ்க்கையில நின்றுட்டு இருக்கவளை பத்தி பேசாம போய் வாழ்க்கையில ஏதாச்சும் அச்சீவ் பண்ற வழியை பார்க்க சொல்லுங்க. இது வந்து என்னை பத்தி பேசுற எல்லா பொண்ணுங்களுக்கும் சொல்றேன். அதே மாதிரி நான் வளர்த்து விட்ட பொண்ணுங்களே என்னை பத்தி திரும்பி பேசுற உங்களுக்கும் நான் சொல்றேன், போய் தில் இருந்தா தைரியம் தான் நான் அச்சீவ் பண்ணதுல பத்து பர்சன்ட் அச்சீவ் பண்ணி காமிங்க, அதுக்கப்புறம் பேசலாம். அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் உட்காந்து என்னை பத்தி பேசலாம், என்னை பத்தி சொல்லலாம்.
வினோதமான விஷயம் என்னன்னா, நடிகை மீரா மிதுன் மேல நிறைய பேர் புகார் கொடுத்துருக்காங்கன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. ஆனா அதே சமயத்துல என் மேல எந்த தப்பும் இல்லை, எல்லாரும் எனக்கு துரோகம் பண்ணிருக்காங்கன்னு மக்கள் கிட்ட ஒரு அனுதாபத்தை தேட முயற்சிக்கிறாங்க. ஒரு அழகி போட்டி நடத்துற உரிமை எனக்கு இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. ஆனா நடிகை மீரா மிதுன் மேல புகார் கொடுக்குறவங்க வேற வேற காரணத்தை சொல்றாங்க.
இரண்டு தரப்பினருக்கும் மோதல் அதிகரித்தது. மீரா மிதுனின் பழைய வாழ்க்கையை துருவி துருவி எடுத்தனர். சின்ன சின்ன ஆதாரங்களையும் விட்டு வைக்கவில்லை.
ஸோ இது எல்லாமே என்ன ஆகுது, இந்த முப்பதாம் தேதி நான் ப்ரெஸ் மீட்டில் உட்காடுறேன் தெரியுமா, அப்போ இந்த விஷயங்களை அவங்க news போட்டோன்னா எங்க விட இந்தாங்க இந்த ப்ரூஃப் அந்த ப்ரூஃப்னு எனக்கு அப்படியே ப்ரூஃபாக குவியுது. சார் நான் இன்னார் சார், நான் அவர் கிளாஸ்மேட் சார், சார் நான் அவங்களோட எக்ஸ் ஹஸ்பண்டு சார், ப்ரூஃப் பார்த்தீங்களா, இந்த மாதிரிலாம் அப்படியே கொட்டுது. நான் சொன்னேன் ஹஸ்பண்டு கல்யாணம் ஆயிடுச்சா அந்த அம்மாவுக்கு, அப்போ கல்யாணம் எப்படி அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, அதுவே ஃப்ராடு தானே. அந்த டீட்டெயில்ஸை நான் வந்து அந்த மிஸ் சவுத் இந்தியா நிர்வாகத்துக்கு அனுப்புகிறேன், அவங்க வந்து உடனே டைட்டில் பிடிங்கிட்டாங்க.
மற்ற பட்டங்கள் பறிக்கப்படாமல் இருக்க அஜித் ரவி நடத்திய டைட்டில் மட்டும் பறிக்கப்பட்டது பழிவாங்குதல் போல இருப்பதாக பலர் சொன்னார்கள்.
எனக்கு ஒரு ஒஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வரணுங்க. என் க்ரௌன் எடுத்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு க்ரௌன் எடுக்கணும்னா டூ இயர்ஸ்க்குள்ளே அந்த க்ரௌன் எடுக்கணும். நான் க்ரௌன் இது பண்ணி நாலு வருஷம் ஆகுது ஆல்மோஸ்ட். அவங்க இந்த மாதிரி ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணாங்களா, ஃபர்ஸ்ட் விஷயம் அதான் நடந்தது. நான் அதுக்கு அசர வேலை வெளியில் அசரில் உள்ள கதறிட்டு இருந்தேன். ஓப்பனாக சொல்லணும்னா அவ்வளோதான், நான் உள்ள வந்து டோட்டலாக டெட்டு.
நிறைய பேர் பணம் வாங்கிக் கொண்டதாய் மீரா மிதுன் மீது பல காவல் நிலையங்களில் புகார் கொடுத்தனர். ஆனால் மீரா எந்த வழக்கு சம்பந்தமான விசாரணையையும் எதிர்கொள்ளாமல் தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள போய்விட்டதாக சொல்கிறார் ஜோ மைக்கேல். ஆனால் வெளியிலிருந்து யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துக் கொண்டிருந்த ஜோ மைக்கேல் தன் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்திவிட்டதாக புகார் சொல்கிறார் மீரா.
எவ்வளோ அசிங்கமாக பேசுகிறாரு என்னை பற்றி, காரி துப்பிடுவேன், இவ ஒரு சூப்பர் மாடலா, அதுவா இதுவான்னு எப்படி பேசிட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணை பத்தி இப்படி தான் பேசுவாங்களா? இது social harassment, mental agony. Okay, நான் டிப்ரெஷன்ல வந்து சூசைட் பண்ணிக்கிட்டேன்னா என்ன பண்ணுவீங்க?
அப்போ ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு ஒரு டிரான்ஸ்ஜெண்டரும் ஒரு ஃப்ராடு பொண்ணுனால என் என்னுடைய வளர்ச்சியை பாதிக்கப்பட முடியும்னா எத்தனை பேரோட வளர்ச்சி? அப்புறம் இவங்களை பற்றி எல்லா விசாரணையும் உண்மையை எடுத்து எடுத்து நான் மக்கள்கிட்ட சொன்னால் உண்மையை சொன்னதுக்கு உன் மேலே இன்னொரு குற்றச்சாட்டுன்னு அவங்க அம்மா போய் ஒரு கம்பெனி கொடுக்குறாங்க.
நீண்ட நாட்களுக்கு பின் வெளியில் வந்த மீரா ஜோ மைக்கேல் பேசிய வீடியோக்களை பார்த்திருக்கிறார். மிகவும் கோபப்பட்டிருக்கிறார். அப்போது அவர் தன் மேனேஜர் வெங்கட்டிடம் ஜோ மைக்கேலை தாக்க வேண்டும் என கோபமாக பேசியிருக்கிறார். இந்த ஆடியோ வெளிவந்தது. ஆடியோவை மீராவின் மேனேஜர் வெங்கட்டே சமூக வலைதளத்தில் வெளியிட்டார்.
யூடியூப்ல மீரா மிதுன் தட்டினா என்னடா அந்த ஜோ மைக்கேல் பண்ணி வச்சிருக்கான்?
என்னாச்சு?
ஃபுல்லா பச்சை பச்சை பச்சை. அவன் தான்டா என்னோட பேரை கெடுத்துட்டு இருக்கிறதே.
அவன் பேசியிருக்க மாட்டான். அந்த அந்த
அவனை ஆள் வச்சு தூக்கு, அவ்வளவுதான்.
இந்த ஆடியோ குறித்து கொலை மிரட்டல் என்ற வகையில் மீரா மீது புகார் பதியப்பட்டது. இது தவறான குற்றச்சாட்டு என்கின்றனர் மீரா தரப்பினர்.
சார், ஆடியோ ரெக்கார்டிங் வந்து எப்படி சார் ஏற்றுக்க முடியும்? இன்னைக்கு இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில் வந்து ஆடியோ ரெக்கார்டிங், வீடியோ ரெக்கார்டிங் எல்லாமே வந்து can be tampered.
சி ஒரு எமோஷ்னலாக இருக்க ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகள் வந்து லூஸ் டாக்குன்னு சொல்லுவாங்க. லூஸ் டாக் விடுறது வந்து அஃபென்ஸ் இந்தியா எங்கே இருக்குது சொல்லுங்கள்? இது வந்து ஒரு டிஸ்கஷனில் தான் இருக்குது. அவனை தான் வந்து நம்ம வந்து இவனை தான் என்னடா பண்ணோம் அப்படின்னு பேசும்பொழுது ஒரு ஃப்ளோவில் வர வார்த்தைகள், கோபத்தில் வர வார்த்தைகள் இது. ஓகே, அது வந்து யா யார்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க? அவங்க நம்பிக்கை ஒரு மேனேஜர்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. இதை ரெக்கார்டு பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அவன்கிட்ட கொடுக்குறான் பார்த்தீங்களா, அவன் என்ன சொல்கிறது?
வெங்கட் தரப்பினர் மீராவின் அம்மாவை சில ஆதாரங்கள் தங்களிடம் இருக்கிறது என்று அவர்களை மிரட்டியதாகவும், அதனால் வெங்கட் தரப்பினரை மீரா மிரட்டியதாகவும் சொல்லப்பட்டது. அந்த ஆடியோவும் வெளிவந்தது.
என்னடா வேணும்? எச்ச பையா, என்னடா வேணும்? பையா வறுத்துருவேன்டா உன்னை. எவ்வளோ நீ நீ பேசுற கால்ஸ் எல்லாத்தையும் நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பொண்ணுனா என்ன வேணாலும் பண்ணுவியா?
இதன் பின்னும் மிரட்டல் ஆடியோக்கள் வெளியாகின. இது போன்ற ஆதாரங்களை சேகரித்துக் கொண்டே இருப்பதாகவும் மீரா மீது குற்றச்சாட்டு வைக்கும் நிறைய பேர் தன்னிடம் வருவதாகவும் ஜோ மைக்கேல் சொல்கிறார்.
யாரா யாரா ஏமாற்றிட்டாங்க, அவங்க போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அவங்களுக்கு இதுனா யூனியன், அது சீட்டிங், ஏதாவது ஏமாந்தவங்க யூனியன் தலைவர் அவர். ஆ ஏமாந்தவங்களுக்குன்னா நான் தான் யூனியன் தலைவர், எல்லாம் என்கிட்ட வாங்க அப்படின்னு இவர் என்ன வசூல் பண்ணி கொடு, வசூல் ராஜாவா இல்லை? நான் கேட்குறேன்.
யார் தரப்பில் தவறு என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. பெரும்பாலும் இந்த மாடலிங் துறைக்கு பெண்களை தமிழ் குடும்பங்கள் அனுப்புவதில்லை. இதில் நடக்கும் மோசமான நிகழ்வுகள் அவரை பயமுறுத்துகிறது. அதை வைத்து இந்த துறைக்கு போனால் இப்படித்தான் என்று விட முடியாது.
இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க சொல்றதுக்கெல்லாம் கேட்டு நான் தலையாட்டிட்டு இருக்கணும். அப்படி இல்லாம நான் வெள் அவங்க நிறுவனத்துல இருந்து வெளியில வந்ததுக்காக அவங்க மற்ற மாடல்ஸ் கிட்டயும் காட்டுறாங்க, இங்க பாருங்க மீராவோட நிலைமை தான் உங்க எல்லாருக்கும் வரும், நீங்க எங்க பேச்சை கேட்கலன்னா மீராவோட நிலைமை தான் உங்க எல்லாருக்கும் வரும், இது ஒரு சிண்டிகேட் மாஃபியா, ஓகேங்களா, நான் வந்து எதிர்த்து போராடிட்டு இருக்கேன்.
அதில் நடக்கும் குறைகளையும் கேள்வி கேட்க வேண்டும். அதை விடுத்து அடிக்கடி மீராவும் ஜோவும் தமிழ் பையன் தமிழ் பொண்ணு என்ற அடையாளத்துக்குள் ஒளிந்து கொள்ளக்கூடாது. மேலும் மீடியா வெளிச்சத்திற்காக சர்ச்சைகளின் வழியை பயன்படுத்துபவர்களும் உண்டு. ஜோவும் மீராவும் அப்படி சோசியல் மீடியாவை பயன்படுத்துகிறார்களா என்ற கேள்வி எழுகிறது. கடைசியாய் இவர்கள் இருவரும் ஒன்று போல் சொல்லும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. மீராவுக்கு பின்னாடி யாரோ இருக்கிறார்கள் என்று ஜோ மைக்கிளும், ஜோவுக்கு பின்னால் யாரோ இருக்கிறார்கள் என்று மீராவும் சொல்கிறார்கள். அவர்கள் பெயர் ஏன் எந்த வழக்கிலும் பேசப்படவில்லை?
Meera Mithun விவகாரத்துல தொடர்ந்து விசாரணை போயிட்டு தான் இருக்கு. ஆனா இதையும் தாண்டி அவங்க பகிர்ந்துகிட்ட சில விஷயங்கள் உண்மையிலே அதிர்ச்சி தரக்கூடியதா இருக்கு. அதாவது மாடல் உலகத்திலிருந்து நடிக்க வந்தவங்க அவங்கள யார் அறிமுகம் செஞ்சாங்களோ அவங்களுக்கு தொடர்ந்து ஐம்பது பர்சன்ட் கமிஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம மாடல்ஸை படுக்கை அறைக்கு அழைக்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம், என்னையும் சில பேர் அழைச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொன்னாங்க.
இந்த மாடல் உலகத்தில் இப்படி தான் நடக்குதா? தொடர்ந்து இதை பற்றி நாளைக்கும் பேசுவோம். இது கேஏஜி வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸ் வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்.